சில இடங்கள்ல நம்ம பார்க்கும் பொழுது பள்ளியில இருந்து மாலையை போட்டு வீடு வரை கூட்டிட்டு வராங்க, பூசாரி மாதிரி. இது தேவையா இது? அதை செய்யாட்டி நாங்க உங்களுக்கு இது தர மாட்டோம், கொப்பியில் எழுத மாட்டோம். என்ன சொல்லுவாங்க அது? ஆஹ் தஸ்தர், அது தர மாட்டோம், கல்யாணம் நடக்காது. இது என்னடா இது ரசூல்லா செஞ்சாங்களா, சஹாபாக்கு செஞ்சாங்களா? பச்சை ஒரு, அதாவது இது வந்து நீங்க பொதுவா ஒரு அழ அழகுக்காக செய்றீங்கண்டா வீட்டுல செய்றீங்க, ஒரு அழகான ஆடை அணிறீங்க, வேற விஷயம். இப்ப நீங்க பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றினால் மன் தஷப்பா பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றாங்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள், அங்க தடை. அப்ப பள்ளி நிர்வாகிகள் முத்தவல்லிக்களை சரத்து போடுறீங்க என்னண்டா, இப்படி திருமணம் நடந்தா நாங்க இதை தருவோம், பதிவேட்டை தருவோம், நீங்க பதிவு செஞ்சு கொள்ளலாம், இல்லைன்னா கல்யாணம் நடக்காது. பச்சை அனாச்சாரம், பச்சை மூட நம்பிக்கை, இதுதான் பள்ளி நிர்வாகிகள் செய்யற வேலை. அல்லாஹ் பயப்படக்கூடாத கொஞ்சமாவது. அப்ப இதை மாப்பிள்ளை உடைக்காத புத்தி இல்லையா, மாலை போட்டு ரோட்ல பைத்து படிச்சு கூட்டிட்டு போறாங்களாம். அது மாதிரி அது நான் இப்ப பார்த்த சில விஷயங்களை சொல்றேன். அதே மாதிரி இந்த அதாவது வள எல்லாருமே முன்னாலே இருக்கும் பொழுது ஆம்பளை பொம்பளை எல்லாம் முன்னாலே இருக்கிறாங்க, ஒரு ஸ்டேஜ் அடிச்சு மாப்பிள்ளை பொண்டாட்டி வச்சிருக்கிறாங்க. பார்த்தா கல்யாணம் இது இது இல்லாம கல்யாணம் இல்லைன்ற அளவுக்கு இருக்குது. இப்ப அந்த கணவனுக்கு இந்த பொண்டாட்டி ஓகே, இவர் வந்து அவருக்கு ஆகுமானவள். முன்னாலே இருக்கிற பொம்பளை எல்லாம் யாரு? பச்சை ஹராம். அது மாதிரி வீடியோ எடுக்கிற வந்து வீடியோ எடுக்கிறவனுக்கு உன்ட பொண்டாட்டி யாரு? வெக்கம் இல்லை. யாரு? பச்சை ஹராம், கூடாது. அவன் அவன் இவன் ரசிக்க முன்னா அவனே ரசிப்பான் எல்லாத்தையுமே. கொஞ்சம் எங்காலாங்க எங்காலாங்க இவர் மாசால சிரிச்சுக்கிட்டு இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் தோளுக்கு மேல கையை போடுங்கன்னு இவர் போடுறது, கொஞ்சம் இங்க கீழே கையை வசுங்கன்னா வைங்கன்னா அதையும் எடுக்கிறது. அப்ப இதை பார்த்து நாலு பேர் பார்ப்பான், இது வெக்கம் இல்லாம இவன் செய்யறான், இது மார்க்கத்துக்கு முரணான விஷயம். வீடியோ எடுக்கிறவன் எங்க அவன் பார்த்து பார்த்து கொஞ்சம் இங்கே கை எடுங்க, இவன் கையலங்க எடுக்கிற சிரிச்சுட்டு, இதுதான் சந்தோஷமான நிகழ்வு. இப்ப இதெல்லாமே வந்து கூடாத விஷயம், ஹராமான விஷயம். நீங்க அந்நிய ஆண் அந்நிய பெண்கிறதுல சரியா இருக்கணும். திருமணத்துல கலவன் இருக்க கூடாது. திருமணத்துல ஆண் பெண் கலவன் இருந்தா நீங்க அந்த திருமணத்தை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. ஆண் பெண் கலவன் இருக்கிறது, இந்த இசை இருக்கிறது, சீதனம் வாங்கி, அதே மாதிரி எந்த ஒரு பாகுபாடு இல்லாம சர்வசாதாரணமா நடத்துறோம். நான் ஏன் இதை சொல்றேன் என்றால், மகிழ்ச்சி தரும் திருமண வாழ்க்கை என்று சொன்னால் நம்ம ஆரம்பத்தில இருந்து நம்முடைய புரிதல் சரியாக இருக்க வேண்டும். நம்மட மகளை எதுக்கு முடிச்சு கொடுக்கிறோம் பாருங்க, கல்யாணத்துல இந்த விஷயம் நடக்க இல்லைங்கிறது பெரிய குறையா பாக்குறாங்க. அது மார்க்கத்துல இருக்குதா இல்லையா? திருமணத்தில் மகிழ்ச்சி என்பது அது மார்க்கத்தின் அடிப்படையில் ஆரம்பிக்கப்பட்டால் தான் இருக்கும். ஆரம்பமே இஸ்லாத்துக்கு முரணாக, நபி வழிக்கு முரணாக இருந்தால் ஆரம்பத்திலேயே அந்த பரக்கத்து போயிடும். புரியுதா உங்களுக்கு? இப்ப இதெல்லாம் வந்து என்ன என்ன சொல்றது, இதெல்லாம் சும்மா சடங்கு சம்பிரதாயம். ஆனா திக்ர் அடிக்கிறதுக்கு சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்க்கெல்லாம் முதல் ஸ்டெப்ல உட்கார்ந்து மண்டை ஆட்டி ஆட்டி இருப்பாங்க. இஸ்லாத்தை இந்த திருமணம், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், கடன் தான் அவங்களுக்கு இஸ்லாத்துக்கு சம்மந்தமே இருக்காது. அப்ப இது வந்து யூதர்களோட பண்பு. சிலதை எடுக்கிறது, சிலதை விடுறது, சிலதை எடுப்பாங்க, சிலதை விடுறாங்க. நினைச்சதை எடுக்கிறதுக்கு, நினைச்சதை விடுறதுக்கு இது யாரு உங்களோட அம்மா அப்பா அளித்த அந்த மார்க்கம் அல்ல, இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். இது இன்ன தீன இந்த அல்லாஹில் இஸ்லாம் வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின். இஸ்லாம் அல்லாத ஒன்றை நீங்க வாழ்க்கை நெறியாக